அதிமுக ஆட்சி காலத்தினுடைய முடிவில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நீங்க முடிச்சிட்டு போனீங்க பாத்தீங்களா ஆட்சியை, அப்ப நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு இந்த one point four lakh crores, இந்த குரோஸ் இவ்வளவு ரூபாய் வட்டி மட்டும் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு ஒன்று புள்ளி நாலு சுழி லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள்? நான் கடனை பத்தி சொல்றேன், உட்காருங்க சார். நான் கடனை பத்தி, நீங்க வச்சிருக்க போற கடனை பத்தி என்கிட்ட விவரங்கள் இருக்கு, நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் பல முறை. நான் அதை தான் சொல்றேன் சார். அப்சல்யூட் நம்பர்ல பேசணும்னா நான் அப்சல்யூட் நம்பர்ல பேச தயாரா இருக்கேன். நீங்க எவ்வளவு வச்சுட்டு போயிருக்கீங்க நான் திருப்பி சொல்றேன். என்ன அளவுல விகிதாச்சாரம் உங்க ஆட்சியில் எப்படி வச்சிருந்தீங்க சொல்றேன், நான் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்து பதினாறு பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரையிலான ஆண்டுகளில் மொத்த கடன் இருப்பானது நூத்தி இருபத்தெட்டு சதவீதம் உங்களுடைய ஆட்சியிலே அது வளர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பனிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வரை ஆட்சி காலத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி. அடுத்து அந்த ஆட்சியுடைய முடியும் போது ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபத்தாறு. எவ்வளவு போச்சு? நூத்தி எட்டு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபது முதல்ல முடிச்சுட்டு போனாங்க இல்லையா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில். அடுத்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடி அறுபத்தாறு கோடியாக இருந்தக்கூடிய இந்த கடன் ஆட்சியை நீங்கள் முடிக்கிற போது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு. எத்தனை சதவீதம் கூடி இருக்கு தெரியுமா? நூத்தி இருபத்தெட்டு. நூத்தி இருபத்தெட்டு சதவீதம் இந்த மொத்த கடன் இருப்பு நூத்தி இருபத்தெட்டு சதம் வளர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல நாங்கள் ஆட்சிக்கு இருபத்தொன்னு இருபத்தி நாங்க ஆட்சிக்கு வர்றோம். இருபத்தொன்னுல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு அஞ்சு லட்சம் கோடி நீங்க வச்சுட்டு போயிருக்கீங்க. இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்ததுனால் இதனுடைய கடன் வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாலாவது தேர்வரையில் தொண்ணூத்தி மூணு சதவீதம் தான். இப்ப பாருங்க, நூத்தி எட்டு சதவீதத்துக்கு கடனை யார் வளர்த்தது?